SIVAJI MURASU நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். நன்றாக வேகமெடுத்து போய்க் கொண்டிருக்கும் ஆற்றின் குறுக்கே மலை ஒன்று சாய்ந்து விழுந்தால் ஆற்றின் வேகம் தடைப்படுவது போலத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்துக்கு பின்பு சிவாஜியின் சில படங்களுக்கு தடைகள் ஏற்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஜனவரி பதினான்காம் தேதி வெளியானது அவன் ஒரு சரித்திரம் திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டும் நடிகர் திலகத்தின் திரைப்பாதையில் வேகம் இருக்காது என்றுதான் பலரின் கணிப்பும் இருந்தது. அவன் ஒரு சரித்திரம் நூறு நாள் ஓடாவிட்டாலும் சிவாஜிக்கு நல்ல பெயர் வாங்கி கொடுத்து நல்ல வசூலையும் பெற்றுத்தந்தது. இந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி வெளியான திரைப்படம் தீபம். கே பாலாஜி தயாரித்த திரைப்படம் இது. கே பாலாஜி பொதுவாக வெற்றியடைந்த பிறமொழி படங்களை விலைக்கு வாங்கி அந்த படங்களை ரீமேக் செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். தீபம் திரைப்படமும் மலையாளத்தில் வெற்றி கண்ட தீக்கனல் படத்தின் ரீமேக் ஆகும். பாலாஜி படங்கள் என்றால் குறிப்பிட்ட சில இயக்குநர்கள் தான் இயக்குவார்கள். ஆனால் தீபம் திரைப்படத்திற்காக ஒரு வித்தியாசத்தை செய்ய விரும்பினார் கே பாலாஜி. தீபம் படத்துக்காக தனது பழைய படக்குழுவை கலைத்துவிட்டு புதிய குழு ஒன்றை வைத்து தயாரிக்க திட்டமிட்டார். இயக்குனர் பி மாதவனிடம் பணியாற்றி பொண்ணுக்கு தங்க மனசு என்ற படத்தின் மூலம் இயக்குநராக ஆனவர்கள் தேவராஜ் மோகன். தேவராஜ் மோகன் இயக்குநர்களை வைத்து பஞ்சு அருணாசலம் தயாரித்த படம் அன்னக்கிளி. சிவகுமார் சுஜாதா நடித்த இந்த திரைப்படம் வெளியான அனைத்து திரையரங்குகளிலும் வசூலை வாரி குவித்தது. பட்டி தொட்டி எங்கும் இளையராஜாவின் பாடல் ஒரு அரசாங்கமே நடத்தியது. அன்னக்கிளி திரைப்படம் பல தயாரிப்பாளர்களையும் யோசிக்க வைத்தது. இந்த படத்தின் மூலமாக இளையராஜா அறிமுகமானார். படத்தின் முக்கிய வெற்றிக்கு காரணமாக பாடல்கள் அமைந்தது. அன்னக்கிளி இயக்குநர்களை வைத்து தீபம் திரைப்படத்தை இயக்க ஆசைப்பட்டார் கே பாலாஜி. நடிகர் திலகம் சிவாஜியிடமும் இதை பாலாஜி சொல்லி அனுமதியும் வாங்கிவிட்டார். ஆனால் இயக்குநர்களான தேவராஜ் மோகன் ரீமேக் படங்களை இயக்கக்கூடாது என்ற கொள்கையில் இருந்தார்கள். அதனால் தீபம் படத்தை இயக்க மறுத்துவிட்டார்கள். அதனால் கே பாலாஜி கே விஜயனை வைத்து தீபம் படத்தை தயாரித்தார். திரையுலகில் ஒரு நல்ல வாய்ப்பு தேவராஜ் மோகன் இயக்குநர்களை தேடி வந்தது. ஆனால் அவர்கள் அதை பயன்படுத்தி கொள்ளவில்லை. அன்னக்கிளி படத்துக்கு இசை அமைத்திருந்த இளையராஜாவுக்கு தீபம் படத்துக்கு இசையமைப்பதற்கான வாய்ப்பு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் காலகட்டத்தில் இருந்து நடிகர் திலகத்தின் படங்கள் ஒரு சர்க்கிளில் இருந்தது. நிறைய பேர் சிவாஜியின் திரைப்பயணத்தை அர்த்தமில்லாத கருத்துக்களை சொல்லி ஏகடியம் பேசிக் கொண்டிருந்தார்கள். இதை எதை பற்றியும் கவலைப்படாமல் நடிகர் திலகம் அவர்கள் தன் தொழிலை எப்போதும் போலவே செய்து வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஜனவரி இருபத்தி ஆறில் தீபம் படம் முதல் வாரம் அதிகம் எதிர்பார்க்காமல் வெளியானது. நடிகர் திலகத்தின் சிறப்பான ஸ்டைலிஷான நடிப்பும் கட்டான உடல்வாகும் நேர்த்தியான வசீகரமும் தீபம் படத்தை கொண்டாட வைத்தது.
சிவாஜி செய்தது தவறு என்று சொல்லி வீராப்புடன் சென்ற சிவாஜி மன்ற தோழர்கள், காங்கிரஸ் தொண்டர்கள் பெரும்பாலோர் மீண்டும் தியேட்டர்களுக்கு படையெடுக்க தொடங்கினார்கள். அரசியலில் சிவாஜி எடுத்த முடிவுதான் சரி என்று அப்போது ஆனந்த கூத்தாடினார்கள். பல படங்களின் வசூலை தீபம் படம் முறியடித்தது. சிவாஜி நடிப்பை மிகைப்படுத்தப்பட்ட நடிப்பு என்று வாய்கிழிய பேசிக் கொண்டிருந்தவர்கள் கூட சிவாஜியின் பண்பான மென்மையான நடிப்பை கண்டு வாய் பொத்தி கொண்டார்கள். ஆரம்பத்தில் சொன்னது போல ஆறானது வேகமாக போய்கொண்டுதான் இருந்தது. அதன் ஓட்டத்தில் சிறு தடை. அந்த தடையை உடைத்து ஆறானது மிகவும் வேகம் எடுக்க தொடங்கியது. தீபம் படத்தை பற்றிய நான் எழுதிய ஒரு பதிவு. தீபம் படத்தின் கதை இது. தன்னிலை ஒருமை பாணியில் எழுதப்பட்டது. முக்கிய கதாபாத்திரம் தன் பார்வையில் கதையை சொல்வதாக எழுதப்பட்டது. முடிவெடுத்து விட்டேன் அவனை சுட்டுக் கொல்வது என்று. என் கோபத்தை கட்டுப்படுத்தலாம் என்று அப்போது தோன்றவில்லை. வீட்டுக்கு சென்றேன். டிராயரை திறந்தேன். கருநாகம் போல தெரிந்தது அந்த ரிவால்வர். எடுத்தேன், விரைந்தேன். அவனுடைய வீடு. பின்புறமாக நின்று கொண்டிருந்தான். சுவரில் மாட்டப்பட்ட போட்டோவை வணங்கிக் கொண்டிருந்தான். ட்ரிக்கரில் கை வைத்தேன். ஒரு கணம் அந்த காட்சி வந்து போனது. அது மேலும் விழிகளை சிவப்பாக்கியது. கை அழுத்தினால் போதும், அவன் தலை சிதறும். One two three. கோணத்தில் இருந்து சிறிது விலகினான். இப்போது அந்த போட்டோ நன்றாக தெரிகின்றது. பலமான அதிர்ச்சிக்கு ஆளானேன். மறக்க முடிகின்ற போட்டோவா அது? என் வாழ்வை திசை திருப்பிய போட்டோ அல்லவா? அவன் பார்க்கும் முன்பு ரிவால்வரை மறைத்தேன். என்ன சொல்வது அந்த விந்தையை? யாரென்று தெரியாத அவன் வைத்திருந்த போட்டோவில் என் அம்மாவுடன் நான், பக்கத்தில் தம்பி. அதை வணங்குகிறான் என்றால் அப்படியானால் அவன் என் தம்பியா என விசித்திரம் நிறைந்தது என் வாழ்க்கை. வாருங்கள், என் கதையை கேளுங்கள். ஒரு பண்டிகை திருநாள் அன்று அம்மாவுடன் நானும் தம்பியும் இணைந்து போட்டோ எடுத்தோம். அதை வாங்கி வந்து அம்மாவிடம் கொடுக்க, அம்மா அதை தம்பியிடம் கொடுக்க, அதை வாங்க அவனிடம் நான் முயற்சித்தேன். தராமல் பிடிவாதம் செய்தான். இங்கே முதலில் என் சுபாவத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் சிறிது முரட்டு கோபம் கொண்டவன். என் ஆளுமையை தாண்டி எவரும் என்னை தாண்டி செல்வதை விரும்பாதவன். நான் ஆசை வைத்த பொருளை யாரும் கவர நினைப்பதை என்னால் விட்டுத்தர முடியாது. பொறுங்கள், பிரச்சனைக்கு வருகிறேன். போட்டோ தராத கோபத்தில் போட்டோவை பிடுங்கி அவன் தலையில் அடித்தேன். ரத்தம், ரத்தம், ரத்தம். நானும் பயந்தேன். கோபமடைந்த என் அம்மா என் காலில் சூடு வைத்தாள். வீட்டுக்கு வராதே என்று ஆத்திரத்தில் சொல்ல இயலாமையும் கோபமும் உந்தி தள்ள ரயிலில் ஏறினேன்.
ஒரு டிக்கெட் பரிசோதகரால் நான் அவமானப்பட்டேன். அப்போது எனக்கு உதவினார் ஒருவர். என்னுடைய கதையை கேட்டார். உணர்ந்தார் என் நிலைமை என்னவென்று. என் மேல் பிரியம் கொண்டு அவர் வீட்டுக்கு அழைத்துச் சென்றார். தன் சிறு மகளை காட்டி இவர்தான் உன் அண்ணன் என்று அறிமுகம் செய்தார். அவர் நியாயமாக சம்பாதிப்பவர் இல்லை என்பதை அவரே வெளிப்படையாக சொன்னார். அதுவே எனக்கு நியாய தர்மமாக பட்டது. அவர் அண்டர் கிரவுண்ட் தாதா, எனக்கு காட்ஃபாதர். அந்த நிழலுலகில் அவரின் நிழலில் ஐக்கியமானேன். நான் சோமு இல்லை இப்போது, ராஜா, காட்ஃபாதரின் வாரிசு ராஜா. பணம் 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 சகல வழிகளிலும் சம்பாதித்தோம். இந்த பாதையில் ஒரு நாள் ஒரு கள்ளக்கடத்தல் சம்பவத்தில் போலீஸ் சுட்ட தோட்டா என்மேல் பாய நேர்ந்த சமயத்தில் அதை தான் தாங்கி என்னை காத்தார். இறக்கும் தருவாயில் ஒரு சத்தியம் கேட்டார். எப்பொழுதும் தன் மகளின் உண்மையான அண்ணனாகவே இருக்க வேண்டும் என்பதே அது. என்னுடைய கடந்த காலத்தை யாருக்கும் சொல்லக்கூடாது என்பதே அது. சத்தியம் செய்தேன். அதுதான் என் பிற்கால வாழ்வை தடம் புரள வைக்கும் என்பதை யார் அறிவார்? எல்லாவற்றுக்கும் ராஜா, பணம், அதிகாரம், படைபலம் இத்தியாதி இத்தியாதி. ராஜா யுவராஜா, நாள்தோறும் ஒரு ரோஜா. இதுதான் நான் இப்போது. கதையின் அடிப்படைக்கு வரவில்லையே என்று குழம்பாதீர்கள். பக்கம் வந்துவிட்டேன், சற்று பொறுங்கள். தினந்தோறும் ஒரு ரோஜா என்று என் வாழ்வுகள் நடந்து கொண்டிருந்த நேரத்தில்தான் ராதாவை பார்த்தேன். அவளை பார்த்த பின்பு என் நடவடிக்கைகளில் சிறிது மாறுதல் நடப்பதை என்னால் உணர முடியாமல் இல்லை. அவள் ராமையாவின் மகளாம். ராமையா என் ஆபீஸ் பியூன். என் வாழ்க்கைக்கும் ஒரு அர்த்தம் வேண்டுமல்லவா? ராமையாவிடம் பேசினேன். அவளை கல்யாணம் செய்து கொள்கிறேன் என்றேன். ராமையாவுக்கு மிகவும் சந்தோஷம். இந்த நிலையில் அவன் வந்தான். மிகவும் பரிதாபமாக இருந்தது பார்ப்பதற்கே. வேலை கேட்டான். அப்போது ஏதும் வேலை காலி இல்லை. அவனுடைய பரிதாப கோலம் வேலை கொடுக்க வைத்தது. அவனுடைய நேர்மை, வேலை திறமை எனக்கு பிடித்தது. இப்படியே சில நாள். அன்று கேள்விப்பட்டேன், அவன் ராதாவின் வீட்டில்தான் தங்கியிருக்கிறானாம். சிறிது சலனமானேன். என் கெஸ்ட் ஹவுஸ்க்கு அவனை மாற்றினேன். இது அவன் கௌரவத்திற்காக மட்டுமல்ல, என் கௌரவமும் அடங்கியுள்ளது. எனக்கு மட்டும் தானே தெரியும். நல்ல சம்பளம் கொடுத்தேன், நல்ல வாழ்க்கை கொடுத்தேன். வளம் பெற்றான், வாழ்ந்து கொண்டிருக்கிறான் சிறப்புடன். எனக்கும் அது சந்தோஷமே. நில்லுங்கள், அவனை பற்றியே கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்களே, என் கதை என்னாவது? இங்கே உங்களை ஆசுவாசிப்படுத்திக் கொள்ளுங்கள். ராதாவுக்கு என் நடத்தைகள் பிடிக்கவில்லையாம். என்னை திருமணம் செய்ய விருப்பம் இல்லையாம். இப்பொழுது என்னை நான் ஆசுவாசிப்படுத்திக் கொள்ள வேண்டியுள்ளது. அவசரப்படாதீர்கள், பக்கம் வந்து விட்டோம். அடர்த்தியான மலையன்று. மரத்துக்கு கீழே ராதா, அவன் தனிமையில். நான் கேள்விப்பட்டது உண்மைதான். ஆத்திரம் பொங்கியது. விரைந்தேன். ரிவால்வரை எடுத்தேன். மேல்பாராவை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். என்னுடைய அம்மா போட்டோவில். அப்படியானால் அவன் என் தம்பியா? ஐயோ, என்ன தவறு செய்ய இருந்தேன்? மறந்தேன் அனைத்தையும், ராதா உள்பட.
ராதாவுக்கும் என் தம்பிக்கும் திருமணம் செய்து வைத்தேன். என் தம்பி என்ற உண்மையை யாருக்கும் சொல்லவில்லை. காரணம், பெரியவருக்கு நான் செய்து கொடுத்த சத்தியம். என் தம்பி கண்ணன், அவனை என் வியாபாரத்தின் அனைத்து துறைகளிலும் ஈடுபட வைத்தேன். அவனை நல்ல நிலைமைக்கு கொண்டு வர வைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. என் வியாபாரத்தை பற்றி சொல்லவே இல்லையே. அதை பற்றி சொல்லாவிட்டால் கதை எப்படி நகரும்? நகரிலேயே பெரிய கம்பெனி, எப்பொழுதும் பிஸி, நிறைய தொழிலாளர்கள். தொழில் வளர்ச்சிக்காக சில மனிதர்களை திருப்தி செய்ய வேண்டியுள்ளது. மது மாது என்று நிறைய. இதை ஏன் இங்கே சொல்ல வருகிறேன் என்றால் காரணம் உண்டு. கண்ணன் மேல் நான் காட்டுகின்ற அதிகப்படியான அக்கறை மேனேஜருக்கு பொறாமை உணர்ச்சியை தூண்டியுள்ளது. ஒரு நாள் கண்ணன் குடித்து விட்டு வந்தான். ராதாவுக்கு பிடிக்கவில்லை. சில நாள் கழித்து மறுபடியும் இதே பிரச்சனை. மேலும் பெண்களின் சகவாசமும் கூடுகின்றது. இவையெல்லாம் ஒரு குடும்பத்தை நிலைகுலைய வைக்கும் தானே. அதுதான் நடந்தது. நான் வருந்திக் கொண்டிருக்கிறேன், கூடவே கோபமும். இது தவிர நான் ராதாவை நேசித்த விஷயம் கண்ணன் தெரிந்து தவறான அர்த்தமும் கொள்கிறான். நான் தான் இதற்கெல்லாம் காரணம் என்று ராதா நினைக்கிறாள். பழி வாங்குகிறான் என்று தப்பு கணக்கு போடுகிறாள். மேனேஜரின் சதியால் ராதாவின் வாழ்க்கை பாதிக்கப்படுகின்றது. மேனேஜரை அழைக்கிறேன். வந்தார். சொன்னேன், உன் சம்பளம் பேலன்ஸ் எல்லாம் செட்டில் பண்ணியாச்சு, ஆபீஸில் வாங்கிக்கோ. உன் தலையை இந்த ஊருக்குள்ளேயே பார்க்கக்கூடாது, பார்த்தா தலை இருக்காது. கடும் எச்சரிக்கைதான். பிரச்சனைகளை களைய முடிவெடுத்தேன். அந்த உண்மை எல்லோருக்கும் தெரிய வேண்டும். அதே சமயம் என் சத்தியமும் காக்கப்பட வேண்டும். எப்படி? ஒரே வழி. நான் உயிருடன் இருக்கும் வரைதானே. ஒரு தீபம் தன்னை வருத்தி வெளிச்சம் கொடுக்கின்றது. அதே போல வெளிச்சம் கொடுக்கப் போகிறேன். என்னை தடுக்காதீர்கள். நீங்களும் என்னைப் போல சத்தியம் செய்து மாட்டிக்கொள்ளாதீர்கள். நடிகர் திலகம் ஸ்டைல் செய்வதற்கு கோப்புள்ள கதை என்று சொன்னால் நம்ப முடியாததுதான். ஆனால் நடிகர் திலகம் நடித்தால் எந்த கதையும் ஸ்டைலிஷான படமாக மாறிவிடும் தான். படத்தின் கதை கேட்கும் போதே இந்த படத்துக்கு இப்படித்தான் வந்து நிற்க வேண்டும் என்று முடிவு செய்திருப்பார் போலும். இதற்கு முன்பு வந்த உத்தமன், சித்ரா பௌர்ணமி, ரோஜாவின் ராஜா படங்களை விட இதில் சிக்கென்று இருப்பார். அங்க அசைவுகளில் நவீனம் மிளிரும். எண்ணங்களில் மட்டும்தான் முற்போக்கு சிந்தனைகளா? அதை நடிப்பிலும் காட்டியிருப்பார் நடிகர் திலகம். ஷாட் பை ஷாட் அணு அணுவாக அள்ளி வீசியிருப்பார் ரசனை பாவங்களை. படத்தில் அவர் சுண்டி எறியும் சிகரெட்டை போல. சுருங்கச் சொன்னால் இது தீபத்தின் வெளிச்சமல்ல, சூரியனின் பிரகாசம். சிவாஜி முரசு நேயர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், கமெண்ட் செய்யவும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.